இதில் சிற்றம்பலத்தரணே முதல் ஆன்மார்த்த மூர்த்தியாக அடங்கிய திருச்சிற்றம்பலம் அத்தோடு சிந்தித்து மையன்பர்களே, இந்த தினம் வடிவீஸ்வரம் திரு வள்ளிநாயகம் பிள்ளை அவர்களுடைய இல்லத்திலே நன்னெறி மன்றத்தின் சார்பாக எழுபத்தி ஒன்றாவது ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நன்னெறி மன்றம் இந்த அமைப்பின் சார்பாக சங்கத்தின் சார்பாக கணநாதர் குரு பூஜையை முன்னிட்டு நம்முடைய வள்ளிநாயகம் பிள்ளை ஐயா அவருடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவாதிரை மாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலே வருடந்தோறும் இங்கு மிகச்சிறப்பாக அடியார் பெருமக்கள் பெருமளவிலே கலந்து கொள்ள திருமுறைகளை பாடி மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நமக்கு முன்பாக பேசியவர்களெல்லாம் மிக அற்புதமாக பேசியிருக்கிறார்கள். இப்ப நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு நம்முடைய இல்லங்களிலே நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், திருமணம், பிறந்த நாள், இந்த நிகழ்ச்சிகளை எப்படி கொண்டாடுவது என்பது இந்த குருபூஜை நாளை முன்னிட்டு மிகச் சிறப்பாக ஐயா அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அம்மா சொன்ன மாதிரி நாம வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வோம். ஆனா ஆங்கிலேயருடைய கலாச்சாரம் விளக்க அணைச்சு கொண்டாடுறோம். அப்படி இல்லை, அப்படி செய்யக்கூடாது. எப்படி நம்முடைய பிறந்த நாளை ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து அடியார் பெருமக்களை எல்லாம் வரவழைத்து இப்படி திருமுறைகளை எல்லாம் பாடி இந்த வழிபாடு நட பிறந்த நாள் நடைபெற வேண்டும் என்பதை நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய செங்கோல் ஆதீனத்துடைய நூத்தி இரண்டாவது குருமகா சன்னிதானம் நமக்கு முன்பாக இருந்தவர்கள் அவர்கள் காலம் முதற்கொண்டு திரு வள்ளிநாயகம் பிள்ளையா அவர்கள் செங்கோல் ஆதீனத்தோடு நெருங்கிய தொடர்பிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு உதவியாக அவருடைய குமாரர் ராஜு, அவர் வேலை பார்த்த போது கூட நிறைய இடத்துக்கு வந்துகிட்டு இருந்தாரு. இப்ப ஓய்வு பெற்ற பிற்பாடு அவர் அவருக்கு இப்பதான் நிறைய வேலை பணிச்சுமை அதிகமாகி கொண்டிருக்கிறது. அது என்னமோ தெரியல. அந்த வகையிலே அவரும் மிக அருமையாக ஐயா அவர்களுக்கு இந்த வழிபாடுகளுக்கெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்கள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு வரக்கூடிய பக்தர்கள் எல்லோருக்கும் அன்பர்கள் எல்லோருக்கும் நல்வழி காட்டி வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாழ்த்தி கொண்டு நன்னெறி மன்றத்தினுடைய எழுபத்தி ஓராம் ஆண்டு தலைவராக இருக்கக்கூடிய ரவீந்திரன் அவர்கள் அற்புதமாக ஒரு உரையை வழங்கியிருக்கிறார்கள். இந்த எழுபதாம் ஆண்டு ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு அருமையான ஒரு நூல், ஒரு திருமுறைகள் அடங்கிய ஒரு தொகுப்பு நூல் அவர்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நூல் பல் எல்லோருக்கும் சைவ அன்பர்கள் எல்லோருக்கும் பயன் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாழ்த்தி கொண்டு இந்த நல்ல நேரத்திலே அத்தாளநல்லூர்லேருந்து அங்கே அவர்களும் ஐயா அவர்கள் வருகை அடியார்கள்லாம் வந்திருக்காங்க. அவர்கள் ஏன் எப்படி இந்த தொடர்பு ஏற்படுகிறது என்பதற்காக சொல்கிறேன், முகமண்ணுக்காக சொல்லலை. அந்த அத்தாளநல்லூர் கோவிலிலே அற்புதமான சிவாலயம், சுவாமியுடைய திருநாமம் திருமூன்றீஸ்வரர். அந்த ஆலயத்துல வழிபாடு இல்லாமல் வழிபாடுகள் முட்டுப்பட்டு இப்பொழுதுதான் மறுபடியும் அந்த வேலைகள் பூஜைகள் இப்பொழுது துவக்கப்பட்டு இருக்கிறது. இப்போ திருப்பணிகள் செய்ய வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய பெரியவர்கள் ஐயாலாம் முயற்சி செய்த போது பல்வேறு தடைகள், எந்த காரியத்தை எடுத்தாலும் தடை. அப்ப என்ன, எதன் காரணமாக இந்த தடை வருகிறது? நமக்கு வாழ்க்கையில நல்ல சுமூகமாக எந்த ஒரு படித்து முடிச்சாச்சு, வேலை கிடைச்சாச்சு, நல்ல வேலை கிடைத்திருக்கிறது, நல்ல மனைவி அமைந்தாகிவிட்டது, நல்ல மனைவிக்கு அப்புறம் நல்ல குழந்தை கிடைச்சாச்சு. இப்படின்னா யாரும் சுவாமியை பத்தி நினைக்க மாட்டாங்க போல இருக்கு. ஒரு சிலர் இருக்கிறாங்க, ஒரு சிலர் எப்பொழுதும் சாமியை நினைத்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே எல்லா நன்மைகளும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இப்படி சுவாமியை நினைக்காம இருக்கிறவங்க, சுவாமி வந்து சோதனை பண்ணல, நமக்கு துன்பம் ஏற்படுகிற போது சிவபெருமானோ அந்த இறைவனோ நமக்கு துன்பத்தை கொடுக்கவில்லை, நாம் செய்த கர்ம வினை நமக்கு துன்பங்கள் வந்து சேர்கிறது. அப்படி துன்பங்கள் வருகின்ற போதுதான் நாம என்ன செய்யறோம், முதல்ல போய் பார்க்கறது யாரு? ஜோதிடரை போய் பார்ப்போம். நமக்கு ஏன் துன்பம் வருது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்லை. எல்லாம் நிறைய படிக்கிறார்கள், நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனா வாழ்க்கையை பற்றி சிந்திப்பது இல்லை. அப்போ ஏன் துன்பம் வருகிறது என்று பார்க்கின்ற போது ஜோதிடர்கிட்ட போய் கேட்கிற போது முதல்ல உங்க குலதெய்வத்தை போய் கும்பிடுங்க. இன்றைக்கு குலதெய்வ வழிபாடு என்பதே மறந்து விட்டது சில பேருக்கு. குலதெய்வம் என்னன்னு தெரியாம இருக்கிறாங்க. அப்படி குலதெய்வம் தெரியாதவர்கள் நம்முடைய ஐயாட்ட வந்து இந்த தேவ பிரசன்னம் என்று சொல்லப்படக்கூடிய முறையிலே இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வழியையும் ஐயா காட்டி கொண்டு இருக்கிறார்கள். அப்படி நிறைய பேர் வராங்க. அப்போ அது போல அங்கே அத்தாளநல்லூரில் எதனால் அந்த ஆலயத்திலே திருப்பணிகள் பூஜைகள் தடைப்பட்டது அது யாருக்கும் தெரியல. அப்போ அவர்கள் அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு செய்தி மட்டும்தான் தெரிஞ்சது. ஒரே ஒரு செய்தி, அந்த ஆலயத்திலே திருப்பணி செய்ய வந்தவர்கள் எல்லோரும் ஏதாவது ஒரு காரணத்தின் பொருட்டு அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அது ஒரே ஒரு செய்தி என்னன்னா, ஒருத்தர் கோவில் முழுவதும் இருட்டாக இருக்கிறதே, இதுக்கு லைட்டு வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி பல்பு வயறு எல்லாம் வாங்கி கோவிலில் வைத்து விட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுல போய் சுவிட்சில கை கை வைக்கிறாரு, இறந்து விடுகிறார். அப்ப எந்த அளவுக்கு அங்க பிரச்சனை இருக்கிறது. அப்ப யார் வருவாங்க இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்வதற்கு? ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த மூன்று பேர், இவரோடு இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ஓய்வு பெற்ற டிஎஸ்பி ரத்னவேலு அவர்கள் ஆசிரியர், இன்னொரு டிஎஸ்பி வேற இருக்கிறாரு. அவர்கள்லாம் எல்லாம் சேர்ந்து இந்த ஊர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், அப்ப அந்த கோவில் வழிபாடு முறையாக நடைபெற வேண்டும் என்று முதல் முதல்ல இதற்கு எப்படி வழி தீர்வு காண்பது என்று பார்க்கின்ற போது, அந்த கோவில்ல பூஜை நிறைவடைந்த பிற்பாடு உடனே திருநீர் கொடுப்பது எல்லா கோயிலையும் உண்டு. அப்படி திருநீர் கொடுக்கிற போது சிவகளையிலிருந்து யாராவது வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, அப்படி யாரும் வரலைன்னா ஒரு தூண்ல பக்கத்துல ஒரு தூண் இருக்கு, அதுல திருநீரை வச்சு விட்டு தான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது அந்த கோவில்ல ஒரு நியதி. அப்போ இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு என்று அங்க சிவகளையிலிருந்து இருக்கக்கூடியவங்களெல்லாம் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அப்போதான் செங்கோலாதனத்தையும் நம்ம கூப்பிட்டார்கள். இப்போ ஐயாவோடு நாங்களும் சேர்ந்து போய் முதல் முதலாக பிரசன்னம் பார்க்கின்ற போது அங்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம், அதையெல்லாம் அதற்கெல்லாம் பரிகாரமாக சில விஷயங்களை செய்து இன்றைக்கு அந்த ஆலயத்தில் மிகச் சிறப்பாக நாள்தோறும் நித்திய பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அது அது சுவாமி தான் நடத்துறார், நம்ம எல்லாம் கருவியாக வைத்துக் கொண்டு நடத்துகிறார். இருந்த போதிலும் ஐயா அவர்கள் அன்றைக்கு வழிகாட்டினார். இப்போ இவங்க வந்திருக்கிறதுக்கு கூட மறுபடியும் திருப்பணி செய்யணுமே, நாங்க எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டுதான் வந்திருக்காங்க. ஐயாட்ட அங்க வந்து பார்க்க வேண்டும் என்று அழைக்க வந்திருக்கிறார்கள் என்றால் சுவாமி அதுல ஒரு ஒரு சிறப்பு என்னன்னா, ஏன் திருப்பணி செய்ய வந்தவங்க எல்லாம் அப்படி அவர்களுக்கு ஒரு தடை ஏற்பட்டது என்று பார்க்கின்ற போது, சுவாமி இந்த இந்த திருக்கோயிலுக்கு உடமைப்பட்டவர்கள் வந்து திருப்பணி செய்தால் மட்டுமே திருப்பணி நடைபெறும், கும்பாபிஷேகம் நடைபெறும்னு சுவாமி சங்கல்பம் பண்ணியிருக்காராம். அது ஐயா தான் பார்த்து சொன்னாங்க. அப்போ அந்த உடமைப்பட்டவர்கள் யார் அப்படின்னு பார்க்கிற போதுதான் சிவகலையிலிருந்து வந்தவங்களுக்கு திருநீர் கொடுக்கணும்னு முதல் ஒரு ஐதீகம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அப்ப அங்க அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு இவங்கெல்லாம் போய் அவங்கள கூப்பிட்டு அவர்களை முன்னிறுத்தி அந்த திருப்பணி நடைபெற வேண்டும் என்பது சுவாமியுடைய சங்கல்பம். சுவாமி நினைக்கிறார். அப்போ நாம இறைவனை மறந்தால் கூட சுவாமி நம்மளை மறக்கல, சுவாமி நம்மளை மறக்கல. அப்படி இன்றைக்கு வாழ்க்கையிலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கிறது. அப்போ அந்த பிரச்சனைகள் தீர என்ன செய்ய வேண்டும் இந்த இந்த பிறவியை கொடுத்ததுக்கு காரணம் நல்லா படிச்சு நல்ல வேலை பார்த்து திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டு பேரம் பேத்தி எடுத்து மறுபடியும் இப்படி பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்றாரு. அதுக்காகவா இந்த பிறவியை கொடுத்தாரு? இல்ல. அப்ப மீண்டும் பிறவாமை வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சுவாமி இந்த பிறவியை கொடுத்திருக்கிறார். அப்ப பிறவாமை வேணும்னா நாம என்ன செய்யணும் அது தெரியணும்ல. அதனால இன்று முதல் நான் தலைவர் ரவீந்திரன் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன். நீங்க பன்னிரு திருமுறைகளை பண்ணோடு பாட வேண்டும் என்று நிறைய சொல்றீங்க, உண்மை. ஏன்னா அந்த அருளாளர்கள் வாக்கு நமக்கு வரக்கூடிய எந்த துன்பங்கள் இருந்தாலும் அது திருமுறை மூலமாக அது நிறைவே அது அது நிவர்த்தி செய்யப்படும். அந்த வகையிலே கொஞ்சம் நாயன்மார்களுடைய புராணத்தை சொல்கின்ற போது சித்தாந்தம், திருமுறை இவைகளை பற்றி யாரையாவது ஒருத்தரை பேச வைக்க வேண்டும். அப்படி பேசினா, ஏன்னா ஒரு ஒரு சமயத்தில், ஒரு சமயம்னா ஒரு ஒரு ரிலிஜியஸ் அவங்க என்னன்னா அவங்க என்ன பூஜை செய்யறாங்கன்னே தெரியாது, ஆனா பேசிக்கொண்டே இருப்பார்கள், அத்தனை பேரும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த மதத்துக்கு தான் கூட்டம் நிறைய போகுது. நம்ம மதத்துல, இந்து மதத்தில் இது மாதிரி யாராவது பேச ஆரம்பிச்சா இவர் பேச ஆரம்பிச்சிட்டாரா முடிக்க மாட்டாரே, இப்படிதான் நாம் நினைக்கிறோம். அப்ப இறைவனை பற்றி பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னு திருமறையை படிக்கிறோம், பூஜையை பார்க்கிறோம், உடனே திருநீர் வாங்கிட்டு போகணும்னு தான் நினைக்கிறேன் ஒழிய அவனுடைய பெருமையை அடுத்தவர்கள் சொல்கின்ற போது காதால கேட்கணும் அப்படிங்கிற பேச நீனாலும் நன்னஞ்சே நனைகண்டாய் ஆறறிவார் வாழ்நாளும் சாணாலும் சாய்க்காட்டியம் பெருமார்க்கே பூணாலும் தலை சுமப்ப புகழ் நாமும் செவி கேட்ப நானாலும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையை அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, அப்போ அந்த பெருமானுடைய புகழை சொல்றதை கேட்கணும், கேட்டதை பிறருக்கு சொல்லணும். அப்படி அதுக்காகத்தான் அப்படிலாம் இருந்திருக்காங்க. இப்ப கணநாதருடைய குருபூஜையில திருமுறை எழுதுவோர் வாசிப்போர் அவர்களுக்கெல்லாம் கணநாதர் உதவி செய்திருக்கிறார். நல்ல நந்தவனம் அமைத்து சுவாமிக்கு நித்தியம் பூஜைக்கு பூக்களை கொடுத்திருக்கிறார். அப்போ அதெல்லாம் இன்னைக்கு நந்தவனமே நந்தவனத்தை அதை அப்படியே ஆக்கிரமித்து வீடாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாயன்மாருடைய புராண சரித்திரங்களை நம்ம கேட்க வேண்டும். ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிட்டு நிறைவு செய்து கொள்கிறேன். சமீபத்திலே மகா கும்பமேளா நடைபெற்றது. அந்த மகா கும்பமேளாவில அறுபது கோடி பக்தர்கள் புனித நீராடியதாக இந்த அரசாங்கம் சொல்கிறது. ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை.
இப்போ திருச்செந்தூர்ல கூட சஷ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் பக்தர்கள் சூரசம்ஹாரம் தரிசனம் செய்வதற்காக அந்த கடற்கரை மணலிலே எல்லாரும் சொல்லுவாங்க, முருகப்பெருமான தரிசனம் செய்யாவிட்டா இந்த தலைகள், இந்த பக்தர்களுடைய தலைகளை பார்த்தா கூட போதுயா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கூட்டம் வரும். ஆனா அது கூட பத்து லட்சம் பேர் தான். ஆனா இந்த மகா கும்பமேளாவிலே அறுபது கோடி பக்தர்கள் அங்கே புனித நீராடி இருக்கிறார்கள் என்றால் அந்த அரசாங்கம், யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர் இருபத்தி ஐந்து தற்காலிக பாலங்களை புதிதாக அங்கே உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அந்த அந்த மணல் வெளியிலே நடந்து செல்வதற்காக மிகப்பெரிய மெட்டல் ஷீட் அதை அதை நடப்பதற்கு பாதையாக உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு வகையிலும் சிறப்பாக செய்து கொடுத்திருக்கிறார்கள். நாங்க முதல்ல இந்த கூட்டத்துல எங்க போறது, நம்ம வேண்டாம் அப்படின்னு தான் நினைத்து கூட்டியிருந்தோம். ஆனா அடுத்த கும்பமேளா இன்னும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு வரும், நாம அது வரைக்கும் எப்படி எப்படியோ இந்த வருஷம் போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு முடிவெடுத்து முதல்ல ட்ரெயின்ல போலாம் அப்படின்னு முடிவெடுத்து ட்ரெயின்ல கேட்டா அந்த பிரயாக்ராஜ் ரயில்வே ரயில் நிலையத்தையே மூடிவிட்டார்கள். ஏன்னா அவ்வளவு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். சரி, விமானத்துல போலான்னு பார்த்தோன்னா ஒரு ஒரு